இப்போ தான் தெரியுது எலி ஏன் அம்மனமாக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. பாகிஸ்தானினுடைய ஆர்மி சீஃப் அசிம் முனீர் வந்து அடிக்கடி இந்தியாவுக்கு எதிராக நிறைய விஷயங்களை பேசி வந்துட்டு இருக்காரு. நீங்கள் வந்து எங்கள் மீது தாக்குதல் நிகழ்த்தினீங்கன்னா உங்களை இப்படி பண்ணிடுவோம், அப்படி பண்ணிடுவோம், சும்மா விட மாட்டோம் அப்படின்னு பேசுகிறாரு. அமெரிக்கா போயிட்டு வந்துட்டு பேசுகிறாரு. அமெரிக்கா கிட்ட பயங்கரமான டைஸை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிற நினைக்கிறாரு. டொனால்ட் ட்ரம்ப் அடிக்கடி பார்த்து சந்தித்து நம்மளை வந்து அவருடைய மனசில் போட்டு வச்சுக்கணும் அப்படின்னு முயற்சியெல்லாம் பண்ணி வந்துட்டு இருக்காரு. ஸோ எதற்காக இவ்வளோ முயற்சிகள், பாகிஸ்தானினுடைய ஆர்மி சீஃபுக்கு அப்படி என்ன ஒரு பெரிய ஆபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு நண்பர்களே. பிரான்ஸ் நாட்டினுடைய ஒரு சீனியர் மிலிட்ரி அனலிஸ்ட் வந்து அந்த நாட்டில் நடந்த ஒரு முக்கியமான இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸில் பேசியிருக்கிறாரு. செஷன் இன்டர்நேஷ்னலே போர் அப்படின்ற அந்த கான்க்ளேவில் பேசியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்தியா பாகிஸ்தான் கான்ஃப்ளிக்ட் இதுக்கப்புறம் ஃபியூச்சரில் நடந்தால் அதில் இந்தியா பாகிஸ்தானினுடைய இராணுவ தலைமையை குறிவைத்து தாக்கி காலி செய்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதாவது டீகேபிட்டேஷன் ஸ்ட்ரைக்ஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அவங்களுடைய தலையவே காலி பண்ணுறது. ஸோ இந்த ஆப்ரேஷன் சிந்தூர்லேயே இந்தியா ஃப்ரீயாக பாகிஸ்தானினுடைய ஏர் பேசஸை, மிலிட்ரி பேசஸை டார்கெட் பண்ண முடிஞ்சுது. ஸோ சிங் முனீர் வந்து பார்த்தீங்கன்னா பங்கருக்குள்ளே போயிட்டு வந்து பதுங்கிட்டார். சீஸ்ஃபயர்லாம் போட்டதுக்கப்புறம் தான் சேஃபாக அவரால் வெளியவே வர முடிஞ்சது. ஸோ இந்தியா கிட்ட அந்த மாதிரியான ஒரு வெப்பன்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு பெரிய எஸ்கலேஷன் ஆகுது அப்படின்னா இந்தியா முதல்ல பாகிஸ்தானினுடைய இராணுவ தலைமையை தான் காலி பண்ணுவாங்க அப்படின்றது பலரும் சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது. இந்த பிரான்ஸ் நாட்டினுடைய ஒரு முக்கியமான மிலிட்ரி அனலிஸ்ட்டும் சொல்லியிருக்கிறார். ஸோ இப்போ அடுத்து ஒரு பெரிய எஸ்கலேஷன் வரும், operation Sindoor two point O வரும், இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை விடுத்து வந்துட்டு இருக்காங்க, இதெல்லாமே நம்ம கேட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ என்ன வேணால் நடக்கலாம். அதனால தான் பாகிஸ்தான் ஆர்மி சீஃப் வந்து தையா தக்கா அப்படின்னு சொல்லி குதிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. நம்மளுக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கிட்ட ஐயா எங்களை ஏதாவது வந்து அடிச்சாங்கன்னா நீங்கள் காப்பாற்றுங்க அப்படின்னு அடிக்கடி போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. பாருங்க, இன்னொரு ஒரு பெரிய பிரச்சனையும் வந்து இருக்குது. இந்தியா பாகிஸ்தான் மேலே எப்போ வேணாலும் தாக்குதல் நிகழ்த்தலாம். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இப்போ நூற்றி முப்பத்தி ஒரு டெரரிஸ்ட் வந்து ஆக்டிவாக இருக்கிறாங்க. பல்வேறு காலங்களில் உள்ள ஊடுருவாங்க ஊடுருனவங்க நூற்றி முப்பத்தி ஒரு பேர் இருக்காங்க. இதில் நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் பாகிஸ்தானிஸு. ஸோ அடுத்து ஏதாவது ஒரு பயங்கரவாத தாக்குதலை உங்க நிகழ்த்த முற்பட்டு ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்துச்சு, அதில் பாகிஸ்தானினுடைய தொடர்பு இருக்குது அப்படின்னு தெரிய வந்துச்சு அப்படின்னா கவர்மெண்ட் ஆல்ரெடி ரிப்பீட்டடாக சொல்லியிருக்கிறாங்க, பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பாடத்தை புகட்டுவோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படி இருக்கிறப்போ ஆசிம் முனீரினுடைய அந்த தலைக்கு இந்தியா குறிவைப்பதற்கான அந்த வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்கிறது. நம்மெல்லாம் சும்மா பேசலை, ரியாலிட்டி மோசமாக இருக்குது அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இதெல்லாம் தெரிஞ்சதுனால பாகிஸ்தானினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஆசிஃபும் இப்போ இந்த வாரம் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்தியா கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடாது, இந்தியா வந்து ஒரு போர் தொடுத்துட மாட்டாங்க, இப்போ சுச்சுவேஷன் வந்து அந்தளவுக்கு மோசமாக இல்லை அப்படின்னு எதையும் என்னால் ரூல் அவுட் பண்ண முடியாது. இந்தியா வந்து பாகிஸ்தான் மேலே எந்த நேரத்தில் வேணாலும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு தாக்குதல் நிகழ்த்துவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்கிறது. ஒரு பெரிய ரிஸ்க் இருக்குது. அதனால அது எல்லாத்துக்கும் நாங்கள் தயாராகி வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு பாகிஸ்தானினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இந்த வாரத்தில் வந்து சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் நம்மளுடைய வெஸ்டர்ன் ஆர்மி கமாண்டர் இப்போ ரீசெண்டாக என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நாங்கள் ரிப்பீட்டடாக பாகிஸ்தானுக்கு கன்வே பண்ணிட்டோம், ஏதாவது ஒரு மிஸ்அட்வென்ச்சர் அவங்க பண்ணுறாங்க, ஏதாவது ஒரு ப்ரொவகேஷன் வந்து அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா போன தடவை விட மிக பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸை கொடுப்போம் அப்படின்னு அவங்கள்ட்ட நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எங்களுடைய போர் பயிற்சிகள் அனைத்தும் அதற்காகத்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எக்ஸசைஸ் த்ரிஷூல வந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக ட்ரை ட்ரை சர்வீசஸும் இணைஞ்சு கோஆர்டினேட்டடாக ஒரு பெரிய விஷயம் வந்து செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஏர் எக்ஸசைஸ் அப்புறம் நேவல் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானினுடைய தலைமைக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஸோ ஒரு பயங்கரவாதிகள் உள்ளே இருந்தாலும் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருந்தாலும் ஒரு பெரிய தாக்குதலை அவங்க வந்து தொடுப்பதற்கு பெரிய அளவுக்கு யோசிக்கிறாங்க. நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்துருமோ அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே அவங்கள தயார்படுத்திக்கிட்டு ஒரு கரெக்டான சுச்சுவேஷனில் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் இன்னமும் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்மளும் ரெடியாக இருக்கிறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் வந்து அவங்களுடைய நேஷனல் செக்யூரிட்டி காலேஜ், அவங்க நடத்தக்கூடிய அந்த நேஷனல் செக்யூரிட்டி காலேஜினுடைய அந்த ஆனுவல் ரிப்போர்ட்டில் இந்தியா பாகிஸ்தான் கான்ஃப்ளிக்ட் சம்மந்தமாக ஒரு மென்ஷனிங் கொடுத்துருக்குறாங்க. அது சம்மந்தமாக ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க. எல்லாருமே அதை பற்றி வந்துட்டு பேசுகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த வருஷத்தில் நடந்த ஒரு முக்கியமான ஒரு பிரீஃப் கான்ஃப்ளிக்டாக, பெரிய அளவுக்கு மிசைல்ஸ் பயன்படுத்தின ஒரு கான்ஃப்ளிக்டாக இந்தியா பாகிஸ்தான் கான்ஃப்ளிக்ட் இருக்குது. அதில் அவங்க ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்தியன் மிசைல்ஸை Chinese air defence system O L eighty, அது அப்புறம் அது வந்து ஷார்ட் ரேஞ்சு, அதுக்கடுத்து medium range and long range air defence system H Q sixteen அப்புறம் ஹெச்கியூ நைன், இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் இந்தியன் மிசைல்ஸை இன்டர்செப்ட் பண்ணவே இல்லை. இது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய சேதத்தை இந்த இந்தியன் மிசைல்ஸ் வந்து ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சைனீஸ் ஏர் டு சர்ஃபேஸ் மிசைல்ஸும் அதனுடைய டார்கெட்ஸை ரீச் பண்ணலை அப்படின்னு அவங்க அவங்களோட ரிப்போர்ட்டில் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. So overall Indian air to ground மிசைல்ஸை பார்த்து பாகிஸ்தான் நடுநடுங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் பாகிஸ்தான் ஆர்மி சீஃப் அசிம் முனிர் அவருடைய தலையை காப்பாற்றிக்கிறதுக்காக, அவங்க தப்பிச்சுக்கிறதுக்காக வரப்போகிற அந்த நாட்களில் ரொம்ப அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை வாங்கலாம், அவங்க வந்து துருக்கிக்கிட்டு இருந்து வாங்குறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட்ஸ் வந்து வருது. துருக்கிக்கிட்டு அவ்வளோ ஒன்றும் அட்வான்ஸ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இல்லை, இருந்தாலும் சைனீஸ் சிஸ்டமோட அது வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அமெரிக்கா கிட்டேயும் அவங்க ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கேட்டு வந்துட்டு இருக்கிறதாக செய்திகள் வந்திருக்கின்றன. அமெரிக்கா அதை பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஸோ இப்படி பாகிஸ்தான் அடுத்து ஒரு பெரிய ஸ்டெப் எடுக்கிறதுக்கு முன்னாடியே பாகிஸ்தான் இராணுவ தலைமையை இந்தியா வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும். அசிம் முனிர் பாகிஸ்தான் இராணுவம் தான் எல்லாத்துக்குமே இந்த பிரச்சனை, இந்த பயங்கரவாதம் எல்லாத்துக்குமே வந்து மூல காரணம். இத்தனை ஆண்டுகளாக சவுத் ஏஷியாவில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை பாகிஸ்தான் ஆர்மியினுடைய அந்த பாலிசி தான், ப்ராக்ஸி வார் அப்படின்ற அந்த பாலிசி தான். ஸோ நம்ம அதை எப்போ முடிச்சு வைக்க போகிறோம் அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது.
இன்னொரு பக்கம் சேட்டிலைட் அனலிஸ்ட், ஒரு satellite imagery expert Damien Simon அப்படின்றவர் ஒரு இமேஜ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானினுடைய ஏர்பேஸான நூர்கான் பேஸ்லையும் ஜக்கோபாபாத் ஏர்பேஸ்லையும் இன்னமும் அவங்க இந்தியா நிகழ்த்தின தாக்குதல்னால ஏற்பட்ட அந்த டேமேஜை ரிப்பேர் பண்ணி வந்துட்டு இருக்கிறத அவர் டீட்டெயில்டாக சேட்டிலைட் இமேஜஸில் வந்து காமிச்சிருக்கிறாரு. அதில் ஜக்கோபாபாத் ஏர்பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா நிகழ்த்தின தாக்குதலில் ஹேங்கரே வந்து டோட்டலாக டேமேஜ் ஆயிடுச்சு. அந்த ஹேங்கரினுடைய அந்த ரூஃபை வந்து ஃபஸ்ட்டு கலெக்டர் அந்த இமேஜ், அடுத்து புது ரூஃப் இன்டாக்டாக போட்டிருக்க இமேஜ். ஸோ மொத்தம் மூணு இமேஜ் அவர் காட்டுறாரு. ஒன்று ரூஃப் வந்து பயங்கரமாக டேமேஜ் ஆகிருக்கிறது, அடுத்து ரூஃபை ஃபுல்லாக மொத்தமாக அவங்க பிரிச்சிருக்கிறது, புது ரூஃப் வந்து போட்டிருக்கிறது. ஸோ அந்த புது ரூஃப் போடுற அந்த வேலையை வந்து இப்போ தான் அவங்க ரீசெண்டாக வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நூர்கான் ஏர்பேஸில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்திருக்கு. இந்தியா நிகழ்த்தின தாக்குதலில் டேமேஜ் ஆன அந்த பில்டிங். ஸோ அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இப்போ ரீசெண்டாக டக்கு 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 டக்குன்னு சேஞ்ச் ஆகி, அதாவது கட்டுமான பணியில் பண்ணுறப்போ வந்து டக்குன்னு இமேஜ் மாறும்ல, ஸோ அந்த பில்டிங் கட்டியிருக்க வந்து அவர் காமிச்சிருக்காரு. இப்போ ஆறு மாதம் ஆனதுக்கப்புறம் கூட இந்தியா நிகழ்த்தின அந்த இம்பேக்ட் வந்து இன்னமும் பாகிஸ்தானில் இருக்குது. அதை வந்து அவங்களால இன்னமும் சரி பண்ண முடியலை. ஸோ இப்படி மே மாதம் நடந்த இந்த இந்தியா பாகிஸ்தான் கான்ஃப்ளிக்ட் சம்மந்தமான நிறைய முக்கியமான தகவல்கள் இன்னமும் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ யூஎஸ் காங்கிரஸ் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு ரிப்போர்ட் வந்து வெளியிட்டாங்க. ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் சைனா வந்து அதை யூஸ் பண்ணி ஃபேக் ப்ரொபகேண்டா ரஃபேலுக்கு அகேன்ஸ்டாக பண்ணாங்கன்னு சொல்லி வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி நிறையா தகவல்கள் வந்து வருது நண்பர்களே. அதை வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இப்போ அடுத்து முக்கியமான ஜியோ பொலிட்டிக்கல் நியூஸ்க்கு வந்துட்டு நான் வர்றேன். உக்ரைன் ரஷ்யா போர் சம்பந்தமான மிக முக்கியமான செய்தி ஒன்று வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து ஒரு ஒரு வாரம் கெடு விடுத்து விடுத்திருக்கிறாரு. யாருக்கு? உக்ரைனுக்கு. ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் இந்த பீஸ் பிளானுக்கு ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கிக்கு வந்து சொல்லியிருக்கிறார். உக்ரைனுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. ஸ்டார்டிங்கில் புட்டினுக்கு ஆதரவாக ட்ரம்ப் வந்து பேசி வந்துட்டு இருந்தாரு. ஜெலன்ஸ்கி எல்லாம் வந்து ஒயிட் ஹவுஸில் வச்சு திட்டினாரு, இப்படி போயிட்டு இருந்தது. அடுத்து திடீர்னு பார்த்தா ஜெலன்ஸ்கியோட நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாரு, புட்டினை வந்து தப்பாக திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. புட்டின் வந்து சரியா விஷயங்களை வந்து இப்போ க இது பண்ணல, புட்டினால தான் ட்ராக் அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் இந்தியா மேலே கோவத்தில் டேரிஃப்லாம் போட்டார், ரஷ்யன் ஆயில் வாங்குறதுனால டேரிஃப்லாம் போட்டார். இப்போ திடீர்னு பார்த்தா ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ரஷ்யாவுக்கு ஃபேவரபுளான ஒரு சீஸ்ஃபயர் டீல், அதுக்கு வந்து உக்ரைன் ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போது இந்த வெள்ளிக்கிழமை ஜெலன்ஸ்கி வந்து ஒரு வீடியோ அட்ரஸ் வந்து அந்த நாட்டினுடைய மக்களுக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு. அதில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒன்று நம்ம நம்மளுடைய தன்மானத்தை இழக்கணும், தன்மானத்தை இழந்து ரஷ்யா கிட்ட ஒரு சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் வந்து போடணும். அப்படி இல்லாட்டி நம்மளுடைய ஒரு நெருங்கிய அலை, நம்மளுடைய ஒரு நட்பு நாடாக நம்ம இழக்கணும், அது வந்து அமெரிக்கா. இது ரெண்டில் நம்ம எதை இழக்கிறது? நம்மளுக்கு ஒரு கஷ்டமான காலம் அப்படின்னு ரொம்ப ஒரு வருத்தத்தோட நம்மளுக்கு ஒரு டிஃபிகல்ட் மூமெண்ட் இப்போ இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த நாட்டினுடைய மக்கள்கிட்ட வந்து அவர் பேசியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் அமெரிக்க அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைனில் இருக்கக்கூடிய யூரோப்பியன் அம்பாசிடர்ஸ்க்கும் அப்புறம் வந்து யூரோப்பியன் உக்ரைன் கவர்மெண்ட்டுக்கும் இந்த வெள்ளிக்கிழமை ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னா, இந்த மாதிரி இதுதாங்க பீஸ் பிளானு, இதுக்கு உக்ரைன் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், இதுக்கு மேலே பேச்சே கிடையாது அப்படின்னு சொல்லி யூரோப்பியன் அம்பாசிடர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து அமெரிக்கா வந்து ப்ரீஃப் பண்ணியிருக்காங்க. அதாவது முக்கியமாக நேட்டோ மெம்பர்ஸ் அவங்கள்ட்ட வந்து அமெரிக்கா ப்ரீஃப் ப்ரீஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வர வர்ற வியாழக்கிழமை வரைக்கும் தான் உக்ரைனுக்கு வந்து டைமு, அடுத்து வந்து வின்டர் வந்து வருது, திருப்பியும் நிறையா ஒரு இழப்புகளை ஒரு மீது மீண்டும் ஒரு வின்டரில் வந்து சோல்ஜர்ஸ் எல்லாரையுமே நம்ம கஷ்டப்படுறதுக்கு அலோவ் பண்ண முடியாது. ஸோ உக்ரைன் இதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். ஸோ ஜெலன்ஸ்கி என்ன முடிவு எடுக்க போகிறார் அப்படின்றது தெரில. ஸோ ஓவரால் ஃபைனலாக இந்த உக்ரைன் ரஷ்யா போர் வந்து ஒரு முடிவுக்கு வர்ற மாதிரி வந்து தெரியுது. இதில் ரஷ்யாவுக்கு வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. ரஷ்யாவினுடைய எல்லா டிமாண்ட்ஸையும் அமெரிக்கா அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ரஷ்யா எந்த விஷயத்துலையும் இறங்கி வரல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எப்படியோ ஒரு வழியாக அந்த பிரச்சனை முடிஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுதுங்க. எவ்வளோ ட்ராகாக ட்ராகாகி போயிட்டே இருக்கு பாருங்க இந்த உக்ரைன் ரஷ்யா போர். ஸோ இதை காரணமாக வச்சு இந்தியா மீதும் வந்து ட்ரம்ப் வந்து ஒரு அடிஷ்னலாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் வந்து போட்டு வச்சிருக்கிறாரு. சரி, அடுத்த விஷயத்துக்கு நான் வர்றேன். இப்போது தாய்வானுக்கு ட்ரம்ப் வந்து பிரைஸ் பிரசிடெண்ட்டாக வந்ததுக்கப்புறம் இந்த வாரத்தில் ரெண்டு முக்கியமான விஷயங்களை வந்து அப்ரூவ் பண்ணியிருக்கிறார். இது சீனாவுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஒன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, national advanced surface to air missile system அப்படின்ற அந்த medium range air defence system, NASAMS அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது உக்ரைனுக்கு பெரிய அளவுக்கு அமெரிக்கா வழங்கியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக உக்ரைன் ரஷ்யா போரில் அது பெர்ஃபார்ம் பண்ணிருந்துச்சு. நிறைய மிசைல்ஸ் வந்து இன்டர்செப்ட் பண்ணிச்சு. ஸோ இந்த நாசாம்ஸ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை தாய்வானுக்கு வழங்குவதுக்கு அவங்க அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஏழ்நூறு செவன் ஹண்ட்ரட் மில்லியன் டாலர் ஒரு டீலில், வெப்பன்ஸ் பேக்கேஜ் டீலில் அமெரிக்கா வந்து தாய்வானுக்கு இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து கொடுக்க போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக தான் இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மில்லியன் டாலர் மதிப்பிலான ஒரு டீலில், த்ரீ ஹண்ட்ரட் மில்லியன் டாலர் மதிப்பிலான டீலில் தாய்வானுக்கு ஃபைட்டர் ஜெட்ஸ் வழங்குறது, அப்புறம் ஃபைட்டர் ஜெட் ஸ்பேர் பார்ட்ஸ் வழங்குறதுக்கு வந்து அமெரிக்கா அப்ரூவல் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்படி பயங்கரமான ஒரு வெப்பன் சேல்ஸை தாய்வானுக்கு மீண்டும் அமெரிக்கா அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. இது வந்து கண்டிப்பாக சீனாவுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கும். இப்போதான் ரீசெண்டாக அந்த தாய்வானால் தாய்வான் விவகாரத்தினால ஜப்பானுக்கும் சைனாவுக்கும் இடையில பயங்கரமான ஒரு மோதல் வந்து இப்போ ஏற்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போது திடீர்னு அமெரிக்காவும் சைனாவை கடுப்பேற்றுற மாதிரி உள்ளே புகுந்துட்டாங்க. ஸோ தாய்வானை பிடிக்கிறது சைனாவுக்கு அவ்வளோ ஈஸியான ஒரு டாஸ்க்காக இருக்க போகிறது கிடையாது. ஸ்டார்டிங்கில் தாய்வான் பயங்கரமாக டிஃபெண்ட் பண்ணாங்க அப்படின்னா சைனாவுக்கு மிகப்பெரிய இழப்புகள் வந்து ஏற்படும். ஸோ பார்ப்போம் சைனா என்ன செய்கிறாங்க, என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சு இந்தியா பாகிஸ்தான் கான்ஃப்ளிக்ட், அதுக்கப்புறம் சாய் சைனா தாய்வான் பிரச்சனை, இதெல்லாம் வரப்போகிற காலங்களில் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பிலீவ் பண்ணுறேன். யாரும் போர் வேணும், இது வரணும், அது வரணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் நடக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷனை அப்படியே வந்து நம்ம பார்க்குறோம், அதை அப்படியே அனாலிசிஸ் பண்ணுறோம். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நண்பர்களே. இன்னும் நிறையா முக்கியமான விஷயங்களை வரப்போகிற வீடியோஸில் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள், அங்கே என்னுடைய சோஷியல் மீடியா லிங்க்ஸ், அரட்டை சேனலோட லிங்க்லாம் வந்துட்டு நான் கொடுத்துருக்கிறேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். என்ன கண்டென்ட் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.